நல்ல ஒரு அன்பாக இருக்கக்கூடியவங்க, ஒரு ஒரு அம்மா மாதிரி இவங்களை வந்து கேர் பண்ணுறாங்க, இவங்களுக்கு நல்ல ஒரு தகுந்த அப்பப்போ ஒரு அட்வைஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த விருச்சகம் வந்து ஈஸியாக அவங்க மேலே ஒரு அட்ராக்ஷனுக்கு போயிடும். ஓகே, இவங்க வந்து லவ்ன்ற ஒரு இதுக்குள்ளே கமிட் ஆயிடுறாங்க, லவ் ஓடிட்டு இருக்குது ரெண்டு பேருக்குள்ளே அப்படின்னும் பொழுது இப்போதான் வந்து பிரச்சனைகள் செய்ய ஆரம்பிக்கும் விருச்சகம். இப்போ விருச்சகம் என்ன ஒரு அவங்கக்கிட்ட ஒரு ட்ராபேக்னா, நிறைய அன்பு கொடுப்பாங்க, அதுலலாம் எந்த தப்புமே கிடையாது இவங்க. பட் அவ என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அவங்கள ஃபுல்லாகவே தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணுறதுக்கு அவங்க மேக்ஸிமம் வந்து முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஸ்பை வேலைலாம் பண்ணுவாங்க. அவங்கள கொஞ்சம் கண்காணிக்கிறது, அவங்க நம்மளை விட்டு வேற எங்கேயாவது கூட போயிடுவாங்களா, நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்களான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தினமும் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறது, தினமும் மெசேஜ் பண்ணுறது, ஒரு மாதிரி ஓவராக வந்து அவங்க அதை வந்து லவ் அந்த லவ்வரை வந்து கொஞ்சம் ஓவராக டாமினேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. சில நேரத்தில் வந்து எமோஷ்னல் பேர்டன்ஸை வந்து அதிகமாக கொடுப்பாங்க. அடடா என்னன்னா இது மாதிரி ஆளை போய் நம்ம லவ் பண்ணிட்டோமேன்ற அவங்க ஃபீல் பண்ணுற அளவுக்கு இவங்க ரொம்ப தொந்தரவு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இது வந்து இது கொஞ்சம் கொஞ்சம் இவங்க கூட கமிட் ஆகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் சாஃப்ட் நேச்சர் கொண்டவளாக இருப்பாங்க.